சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தரிசிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. மெய்யன்புடையீர், ஒரு கும்பாபிஷேகம் என்பது அன்றாடு நம்ம வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு அமையாது. இவன் கொஞ்சம் அமைதியா இருங்க, உங்களுக்கெல்லாம் நீங்களாம் கேட்கணும் தான் சொல்லிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் நின்று கும்பாபிஷேகம் முடிஞ்சது வீட்டுல எல்லாம் போய் நிம்மதியா பேசிக்கலாம். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. அதாவது நம்மளுடைய செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் காலையில எழுந்திருச்சிலிருந்து இரவு தூங்குற வரைக்கும் நாம் செய்யக்கூடிய அத்தனை செயல்களையும் வந்து கடவுள் வந்து எழுதுகிறார். அது வந்து சிவபெருமானே எழுதுகிறார்னு நாவுக்கரசு பெருமான் சொல்றார். தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரட்டுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே. ஈசனே எழுதுகிறார்கள் நாவுக்கரசருடைய திருவாக்கு. எல்லா செயல்களையும் அது மாதிரி இந்த மாதிரி இந்த பழமையான அந்த கோயில்.